ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாம் குரூப் டூ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் புணர்ச்சி விதிகளில் கேட்கப்பட்ட கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எழுத்து வகை அறிந்து பொருத்துக. இயல் உயிர் முதல் மெய்யீறு, புதிது மெய் முதல் உயிரீறு, ஆணி உயிர் முதல் உயிரீறு, வரம் மெய் முதல் மெய்யீறு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இது நமக்கு நைன்த்து நியூ புக் இயல் ஆறு புக் பேக் கொஷினாக நமக்கு இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், தெம்மாங்கு பிரித்து எழுதுக. இது தென்கூட்டல் பாங்கு, இதுவும் கரெக்டு தான். தேன் கூட்டல் பாங்கு, இதுவும் கரெக்டு தான். அதாவது தேன் கூட்டல் பாங்கு என்பதிலிருந்து மருவி தான் தென்கூட்டல் பாங்கு அப்படின்னு மாறி இருக்கும். இப்போ தென்கூட்டல் பாங்கு என்பதன் பொருள் என்னென்னா தென்னகத்து பாங்கால் பாடப்பட்ட பாடல். அதனால தான் இதை தென்கூட்டல் பாங்கு அப்படின்னு பிரிக்கிறாங்க. தேன் கூட்டல் பாங்குக்கு பொருள் என்ன அப்படின்னா தேன் போன்ற இனிமையான பாடல். அதனால தான் இதை தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஆனால் இதில் இருந்து மருவி தான் நமக்கு தென்கூட்டல் பாங்கு அப்படின்னு வந்துச்சு. பேச்சு வழக்காக மாறும்போது அது தெம்மாங்கு அப்படின்னு மாறி இருக்கும். இதில் நம்மளால் எந்த புணர்ச்சி விதியும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். மோஸ்ட் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா தென்கூட்டல் பாங்கு. இது கொடுக்காத பட்சத்தில் நம்ம இதை வந்து சூஸ் பண்ணலாம். Thank you.